ஐயா என் புள்ள எவ்வளோ சம்பாதிச்சாலும் கையில் காசை நிற்க மாட்டேன்னு சொல்கிறான் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. ஒரு சிலர் குடும்பத்தில் சம்பாதிக்க தான் தெரியுது, ஆனால் கையில் காசே நிற்க மாட்டேங்குதுன்னு ஒரு ஃபீல் இருக்கும். கம்பெனி லாஸில் போயிட்டுருக்கு, வியாபாரம் லாஸில் போயிட்டுருக்கு, வேலையே கிடைக்கல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, குடும்பத்தில் சமாதானம் இல்லை அப்படின்ற ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருக்குல்ல. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது வைக்கும்போது உங்களுக்கு நல்ல எனர்ஜி கிடைக்கும். இப்போ பாருங்கள், இது தண்ணியில் எடுத்து போட்ட உடனே என் எப்படியெல்லாம் சுற்றுதுன்னு பாருங்கள். இதுதான் நீர் சஞ்சீவி. இப்படி தான் நீங்கள் அடையாளம் காணணும். இது ஒவ்வொரு பேரில் ஒரு இடத்துல அழைக்கப்படுது. அவ்வளோதாங்க. எவ்வளோ அழகாக சுற்றுது பாருங்கள். இதுதான் நீர் சஞ்சீவி. தெரியுதுங்களா சுற்றுறது? இல்லை, இது எங்கே வேணாலும் கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லைன்னா நாட்டு மருந்துகளில் ஒரு சில கடைகளில் இது எடுத்து விற்கிறாங்க, அங்கேயும் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் ஏர்சிங்கும் பார்த்தீங்கன்னா அங்கேயே இருக்குது, நாட்டு மருந்துகள்லேயே இருக்குது, வாங்கிக்கலாம். நேரில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி வறட்சியான நேரங்களில் தான் பார்த்தீங்கன்னா இந்த மூலிகை மேக்ஸிமம் கிடைக்கும் இந்த நீர் சஞ்சீவி. பாருங்கள், இந்த மலை அதெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக வறட்சி ஆயிடுச்சு, தண்ணி இல்லாமல். வெயில் காலங்களில் இப்படி இருக்கும். இந்த மாதிரி டைமில் தான் பார்த்தீங்கன்னா இந்த நீர் சஞ்சீவி கிடைக்கும். வணக்கம் நண்பர்களே, உணவே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்தவர்களுக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துதலும். நம்ம நிறைய வீடியோக்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள மூலிகைகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா செடிகள், அதெல்லாம் நான் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா உணவே மருந்தாய மூலமாக சேனல் நிறைய பதிவேற்றம் செஞ்சுருக்கோம். இன்றைக்கி அது மாதிரி தான் பார்த்தீங்கன்னாக்கா ஏர்சிங்கு நிறைய பார்த்தீங்கன்னா இந்த கொல்லிமலையிலேருந்து அறிமுகப்படுத்தின நிறைய பேர் வாங்கி நல்லா ஃபீட்பேக் கொடுத்துருக்கீங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான் போட்டிருக்கோம். இப்போ வீட்டில் எப்படி பார்த்தீங்கன்னாக்கா சாதாரணமாக ஒரு புங்க மரம் வளர்க்குறது, அதுக்கப்புறம் ஒரு வேப்ப மரம் வளர்க்குறது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்களோ அது மாதிரி தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரச மரம் ஆலமரம் வளர்க்குறது நல்லது அப்படின்னு நல்லா சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி வீட்டில் சின்ன சின்ன செடிகள் வைக்கிறது நல்லது, பாசிட்டிவ் எனர்ஜி வரும், இப்படியெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? இது மாதிரி பார்த்தீங்கன்னா மூலிகைகள் எதானே இருக்கான்னு கேட்டிருக்கீங்க. ரொம்ப அருமையான விஷயம். நான் நிறைய இடத்துல பயணிச்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நீர் சஞ்சீவின்னு ஒரு மூலிகை, இது பார்த்தீங்கன்னாக்கா வறட்சியான மாதங்களில் கிடைக்கக்கூடியது. சாதாரண ஒரு புல் தான் இது, எல்லா இடத்துலையும் கிடைக்கும். நம்ம சின்ன குழந்தைங்கள விளையாடும் போது ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், அங்கங்கே குத்தும் அந்த முள் தான். அதை எடுத்து பார்த்தீங்கன்னா எச்சை தொட்டு இப்படி வைப்போம், வச்சேன்னா அப்படியே சுற்றிட்டே இருக்கும். இப்போது அந்த நீர் சஞ்சீவி எப்படி தண்ணி பட்ட உடனே இல்லை எச்சில் பட்ட உடனே சுற்றுதுன்றதை பாருங்கள். நேரில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போது நம்மக்கிட்ட நீர் சஞ்சீவிலாம் பிரித்து எடுத்துட்டேன். இது சாதாரணமாக ஒரு நாலஞ்சு எடுத்து ஒரு பத்து எடுத்து தண்ணியில் போட்டு வச்சிடணும், அவ்வளோதாங்க. வேறு பெருசாக ஒன்றும் செய்ய வேண்டாம். அந்த ஏர்சிங்கு வந்து நீங்கள் எல்லா இடத்துலையும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இது தண்ணியில் எடுத்து போட்ட உடனே என் எப்படியெல்லாம் சுற்றுதுன்னு பாருங்கள். இதுதான் நீர் சஞ்சீவி. இப்படி தான் நீங்கள் அடையாளம் காணணும். இது ஒவ்வொரு பேரில் ஒரு இடத்துல அழைக்கப்படுது, அவ்வளோதாங்க. இப்போ உப்பு எடுத்து சாதாரண உப்பு எடுத்து பாக்கெட்டில் வச்சிங்கன்னா கூட பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த எனர்ஜி கிடைக்கும். உப்பு இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா நல்லா பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு உப்பு தண்ணியில் குளிக்க சொல்லுவாங்க. கடல் கடல் நீர் குடிச்சிட்டு வந்தாக்கா எல்லா தோஷங்களும் கழிவுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி உப்பு ரொம்ப நல்லது, அதையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக சுற்றுது பாருங்கள். இதுதான் நீர் சஞ்சீவி தெரியுதுங்களா சுற்றுறது? அப்படியே பிடிங்க, தெரியும். அது பாட்டுக்கு சுற்றிட்டே இருக்கும் பாருங்கள். தெரியுதுங்களா? அது பாட்டுக்கு சுற்றுது பாருங்கள். நான் ஒன்று கையில் எடுத்து வைக்கிறேன் பாருங்கள். பாருங்கள் எப்படி சுற்றுது பாருங்கள். இதுதான் நீர் சஞ்சீவி. பாருங்கள், நான் கையில் பிடிக்கிறேன், அது பாட்டுக்கு பாருங்கள், அது சுற்றுது இல்லையா? தண்ணீர் பட்ட உடனே பார்த்தீங்கன்னாக்கா சுற்ற ஆரம்பிக்கும். இது சின்ன குழந்தைல எல்லாம் விளையாடி இருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். இதுதான் அந்த மூலிகை. நேயர்களே பார்த்துருப்பீங்க, இதுதான் நீர் சஞ்சீவி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோடய கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இதுதான் சாதாரண ஏர் சிங்கு. இது எங்கே கிடைக்கும் அப்படின்னா கொல்லிமலை, சதுரகிரி மலை இருக்கிற இடத்துல கிடைக்கும். அதே மாதிரி இப்போ எல்லா நாட்டு மருந்தையும் கடந்து வந்துச்சு. இது ஒரு சில மாந்திரிகமான ச விஷயங்களுக்கு பயன்படுத்துகிறாங்க, அது நமக்கு தேவையில்லை. ஆனால் இது வீட்டில் இருந்தாக்க நல்லா எனர்ஜி. ஒரு சில ஹாஸ்பிட்டலில் நான் பார்த்துருக்கேன், கடைகளில் பார்த்துருக்கேன், கம்பெனிகளில் பார்த்துருக்கேன், ஒரு சில ஃபோர் வீலரில் பார்த்துருக்கேன், அதெல்லாம் வச்சுருக்காங்க. அவங்ககிட்டலாம் கேட்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இது வீட்டுக்கு நல்லது, எனர்ஜியை கொடுக்கும், இது இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா நல்லா எனர்ஜி கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து மக்களிடத்துல பாரம்பரிய பாரம்பரியமாக இருக்குது. இதை எப்படி நம்ம பயன்படுத்தணும்னா, எங்கே நீங்கள் வேலை செய்கிறீங்களோ அந்த இடத்துல எடுத்து வச்சுக்கலாம். ஏங்க, ஒரு காலையில் ஒருத்தர் ரெண்டு பேர் போய் டிஃபன் சாப்பிட்டீங்க, இட்லி தோசை சாப்பிட்டீங்கன்னா எவ்வளோ செலவு, அந்த செலவு தாங்க ஆகும் உங்களுக்கு. கொல்லிமலை சதுரகிரி மலை போனீங்கன்னா வாங்குறதுக்கு அவ்வளோதான். இல்லை நீங்கள் ஒரு நாட்டு மருந்து கடையில் எடுத்தீங்கன்னா இதை மாதிரி இது மாதிரி இருக்கிற குச்சி ஒரு நூறுரூபாயோ நூற்றம்பது ரூபாயோ கிடைப்பாங்க, நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு சில இடத்துல ஐம்பது ரூபாய்க்கும் கொடுக்குறாங்க, வாங்கிக்கலாம். ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா இருபது ரூபாய்க்கும் கொடுக்குறாங்க, வாங்கிக்கலாம். இந்த புல்லுக்கு நீங்கள் அலைய வேண்டிய அவசியமே இல்லை. இது நீர் செஞ்சு எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா இப்போ வறட்சியான இடம் பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். அந்த மலையெல்லாம் பாருங்கள் எவ்வளோ வறட்சியாக இருக்குன்னு. நேரில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி வறட்சியான நேரங்களில் தான் பார்த்தீங்கன்னா அந்த மூலிகை மேக்ஸிமம் கிடைக்கும். அந்த நீர் சஞ்சீவி பாருங்கள், அந்த மலை அதெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக வறட்சியாயிடுச்சு, தண்ணி இல்லாமல். வெயில் காலங்களில் இப்படி இருக்கும். இந்த மாதிரி டைமில் தான் பார்த்தீங்கன்னா இந்த நீர் சஞ்சீவி கிடைக்கும். இதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். இது எல்லா இடத்துலையும் கிடைக்கிறது மூலிகை தான். இது யாரும் கேட்க வேண்டியதே இல்லை. நீங்கள் சாதாரணமாக வயல்வெளியும் ஆற்றங்கரை வரும், எல்லா ஏரிக்கரை வரும், தானாக வளரக்கூடியது. இதோடு பார்த்தீங்கன்னாக்கா நான் சொன்ன ஏர்சிங்கும் நீங்கள் பயன்படுத்தலாம். இது எல்லா நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். நார்மலாக வாங்கி நீங்கள் உங்களுடைய ஆஃபீஸில் இல்லைனாக்கா உங்களுடைய கம்பெனியில் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல வீட்டில் எங்கே வேணாலும் நார்மலாக வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க. நேர்களே வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஏன் அப்படின்னு சொன்னாக்க இந்த மாதம் பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் வரையும் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப வறட்சியாக இருக்கும். இதுக்கு நான் ஒரு பெரிய காட்டில் நின்றுருக்கேன், இதில் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இந்த காட்டில் நிறைய மூலிகைகள் இருக்குது. ஆனால் இவ பார்த்தீங்கன்னா ஒரு மூலிகை கூட எடுக்க முடியாது, அவ்வளோ வறட்சியாக இருக்குது. இது மாதிரி வறட்சியான நேரத்தில் இந்த மூலிகைகள் கிடைக்குன்னு சொல்ல வரேன். சரிங்களா? இது நார்மலாகவே எடுத்து நீங்கள் வீட்டுக்குள்ளே வச்சுக்கலாம், அவ்வளோதாங்க. அதே மாதிரி இந்த நீர் சஞ்சீவி மூலிகையில் ஒரு மருத்துவ குணம் இருக்குது. இதுக்கு நிறைய பேர்கள் வச்சு சொல்லுவாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச பேரை வந்து நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதுக்கு நிறைய மூலிகை மருத்துவமும் இருக்குது. இது எப்படி வேறு எடுத்து பயன்படுத்தணும், அதனால் அப்புறம் இதை அதனுடைய தண்டுகளை எடுத்து இடித்து அதுக்கப்புறம் கஷாயம் வச்சு கொடுத்தா என்னென்ன நோய்கள் குணமானதை நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இது ரொம்ப அருமையான ஒரு மூலிகை. எல்லா நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். இல்லைனா கொல்லிமலை சதுரகிரி மலை போனீங்கன்னாக்கா கிடைக்கும், வாங்கிக்கலாம். ஒரு சிலர்லாம் கேட்பீங்க, ஐயா என் புள்ள எவ்வளோ சம்பாதிச்சாலும் கையில் காசை நிற்க மாட்டேன்னு சொல்கிறான் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவீங்க. ஒரு சிலர் குடும்பத்தில் சம்பாதிக்க தான் தெரியுது, ஆனால் கையில் காசே நிற்க மாட்டேங்குதுன்னு ஒரு ஃபீல் இருக்கும். அப்போது நீங்கள் உங்களுக்கான திட்டமிடுதல் சரியான முறையில் இல்லைன்னு சொல்லுவேன். கம்பெனி லாஸில் போயிட்டுருக்கு, வியாபாரம் லாஸில் போயிட்டுருக்கு, வேலையே கிடைக்கல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, குடும்பத்தில் சமாதானம் இல்லை அப்படின்ற ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருக்குல்ல. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது வைக்கும்போது உங்களுக்கு நல்ல எனர்ஜி கிடைக்கும். அப்போ நல்ல எனர்ஜி கிடைக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும், நல்லா மனசு சந்தோஷமாகும். மனசு சந்தோஷமாக பீனியல் கிளாண்ட் ஓப்பன் ஆகும், ஆனந்த சுரப்பி ஓப்பன் ஆகும். அப்போது நீங்கள் அதுக்கு பின்னாடி எடுக்கிற ஒவ்வொரு விஷயமும் நூறு முறை யோசித்து கரெக்டாக திட்டமிடுதல், அதாவது சரியான முறையில் எடுப்பீங்கன்னு சொல்ல வரேன். அந்த அளவுக்கு உங்களுக்கு எனர்ஜியை கொடுக்கும். இப்போது சாதாரணமாக இது இல்லாமல் உங்களுக்கு நான் அடிஷ்னலாக சொல்கிறதுன்னா வெண்பூசணி சாறு, இந்த மனம் சார்ந்த பிரச்சனை உள்ளவங்க வெண்பூசணி சாறு காலையில் அரை டம்ளர் சாயந்தரம் அரை டம்ளர் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா மனம் சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும், மனம் நிம்மதியாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் சரியான முடிவாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க ஒருவேளை நீங்கள் ச கொல்லிமலை சதுரகிரி மலை போனீங்கன்னா தாராளமாக இந்த ஏர் சஞ்சீவி அப்படின்ற மூலிகையை நீங்கள் வாங்கி, நான் நிறைய வீடியோக்கள் போட்டுருவேன். அது மாதிரி ஆஃபீஸில் உங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த நீர் சஞ்சீவி பார்த்தீங்கன்னா நார்மலாக நீங்கள் தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம், அவ்வளோதாங்க. பெருசாக ஒன்றும் செய்ய வேண்டாம். இது எடுத்த உடனே தண்ணியில் போட்டு வச்சு இப்படி பார்த்தீங்கன்னா அதை பால் சுற்றிட்டு இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனர்ஜி தரக்கூடியது. நான் சொன்ன மரங்களெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஆக்சிஜனை தரக்கூடியது. ஆக்சிஜன் நல்லா வரும்போது மனம் சரியாக இருக்கும், அவ்வளோதாங்க. உடலும் மனமும் சரியாக இருந்தாக்கா நீங்கள் வேலை செய்கிற இடம் சூப்பராக இருக்கும். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே நம்ம வேலை செய்கிறது சரியாக ஒரு முறைக்கு நூறு முறை யோசிங்க, அது சக்ஸஸ் ஆகாமல் ஆகாதா அப்படின்ற ஒரு குடும்பத்தில் உட்காந்து பேசி, இல்லை ஃப்ரெண்ட்ஸுங்களோட உட்காந்து பேசி, அப்பா அம்மாவோட உட்காந்து பேசி நீங்கள் எடுக்கிற முடிவு சரியானதாக இருந்தாக்க அது சக்ஸஸ் ஆகும். சரிங்களா? இப்படி நீங்கள் ஆனந்தமாக சந்தோஷமாக செய்கிற ஒவ்வொரு வேலையும் சக்ஸஸாக முடிய என்னுடைய வாழ்த்துக்கள். சரி நண்பர்களே, மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.